அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் மிக சிறப்பான கனவில் காணாத வளர்ச்சி காணக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகளை பெறுவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. அடித்து தூள் கலப்பும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் உங்களை அவமானப்படுத்தியவர்களின் வயிறு எரியும் நேரமாகவும் டிசம்பர் 21 முதல் 27 வரை எப்படி அமைகிறது. இந்த நேரத்தில் மேசராசிக்காரர்கள் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் உங்களுடைய வளர்ச்சி என்பது பல மடங்கு இருப்பதால் அவர்களே பொறாமை கொள்ளக்கூடிய அளவிற்கு அதிரடியான மாற்றம் இந்த வாரத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் மிகவும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பல கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே கிரகநிலைகளின் அமைப்பு மிக சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகிய கிரகநிலைகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் சிறப்பான வேளையாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்க போகிறது. எனவே நினைப்பதை விட மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதிலும் குறிப்பாக இந்த ஒரு எளிய பரிகாரம் போதும் உங்களை அவமானப்படுத்திய அசிங்கப்படுத்திய அனைவர் முன்னும் மிக சிறப்பான வளர்ச்சியை காணும் நேரமாக இந்த தருணம் உறுதியாகவே அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும் போது மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக பாக்கியஸ்தானமாகிய 9இல் குருவின் ஆட்சி வீட்டில் வலம் வருகிறார். மிக விரைவில் இன்னும் சில வாரங்களில் உச்சபலம் பெற போகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய். எனவே அதற்கு முன்னதாக பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தும் இந்த தருணம் என்பது நிச்சயமாக மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார் ராசியின் அதிபதியான செவ்வாய். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை விரைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
அதிரடியாகவும் தடாலடியாகவும் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் செவ்வாயின் அமைப்பால் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த வேளையில் அதீத பலம் பொருந்திய அமைப்பில் குருவின் ஆட்சி வீட்டில் வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிரடியாகவும் தடாலடியாகவும் இந்த தருணத்தில் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். இதுவரை கூசி கூசி பல பணிகளை செய்து வந்த நிலையில் தற்போது விரைவாகவும் துரிதமாகவும் இந்த தருணத்தில் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேலை ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட வியக்கத்தக்க வகையில் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது என்பதை ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் குரு சுக்கிர மங்கள யோகத்தின் காரணமாக இந்த வேளையில் மிகவும் நிறைவாக கைகூடும். உங்களை ஒரு பொருட்டாகவே மதிக்காத உறவினர்கள் மத்தியில் இந்த தருணத்தில் கனவிலும் காண முடியாத அளவிற்கு வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் எதிர்பார்ப்பதை விட பொருளாதார ரீதியாக நிறைவை சந்திக்கக்கூடிய வகையிலும் இந்த தருணத்தில் பல அதிரடியான வாய்ப்புகள் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மிக வலுவாக தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். தனஸ்தானத்தில் இருந்து குரு பகவான் தைரியஸ்தானத்தில் நுழைவதை காட்டிலும் சுகஸ்தானத்தில் இருந்து வக்ரகதியில் பின்னோக்கி தைரியஸ்தானத்தில் நுழைவது நிச்சயமாக பாதிப்புகளை குறைத்து நன்மையை நிறைவாக பெற்றுத்தரும் ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் 4இல் இருப்பதை விட 3ஆம் இடத்திற்குள் வருவது, அதிலும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் அதிசய நிகழ்வாக வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து வரக்கூடிய இந்த வேலை என்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்த்தாலும் தைரியஸ்தானத்தில் தனது சஞ்சார அமைப்பில் உறுதியாகவே குரு பகவான் முக்கால்வாசி தூரத்தை கடக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் நல்ல பல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. துணிச்சலுடன் பல காரியங்களை இந்த தருணத்தில் செய்து முடிக்க முடியும். குரு மிக வலுவாக உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பாருங்க. குரு பகவான் வழி நடத்தக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மேசராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக குரு பகவான் பல்வேறு வகையான காரிய தடைகளை துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய நல்ல ஆற்றலை கொடுக்க போகிறார். காரிய வெற்றி உறுதியாக உண்டு. ஆனால் அலைச்சலும் பணிச்சுமையும் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே திட்டமிட்டு ஒரு பணியை செய்தால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும். சனி பகவானை பொறுத்தவரைக்கும் நீங்கள் நினைப்பதை விட விரயத்தில் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் வலம் வரப் போகிறாருங்க. எனவே சனி பகவானின் அமைப்பு பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தி விடாது. ஆனால் வீண் விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே மேசராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் அதிக கவனத்துடன் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் இருப்பது நல்லது. உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளிலும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று அவசரப்பட்டு எந்த விதமான முடிவுகளையும் மேற்கொள்ளக்கூடாது. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது உங்களுடைய வாழ்வில் பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. சனி பகவானை பொறுத்தவரைக்கும் முழுமையாக இந்த தருணத்தில் பாதிப்பை ஏற்படுத்தி விட மாட்டார். ஏனென்றால் வாக்கியத்தின்படி அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். எனவே சனி பகவான் இரட்டை தன்மையை வெளிப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் தடையில்லாமல் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அதீத மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. ராகு லாபத்தில் இருப்பதால் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் சிறு முயற்சி கூட நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல சிக்கல்களை நுணுக்கமாக கண்டறிந்து அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதால் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது என்பதை ராகு உறுதிப்படுத்துகிறார். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் ராகு பகவான் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் தடையில்லாமல் உங்களை தேடி வருகிறது. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது பகவானை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் வலம் வருகிறார். கேது 5இல் இருப்பது உறுதியாகவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம், சிக்கல், சிரமம் எதுவும் இன்றி சிறப்பான மனநிலையுடன் செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் தைரியத்தில் நுழைந்தாலும் 9இல் இருக்கிறார் சுக்கிரன். சுக்கிரன் 9இல் இருப்பதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு பலன் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும் தருணமாக இந்த வேலை அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சுக்கிரன் 9இல் இருப்பதால் இதுவரை கடுமையாக முயற்சி செய்து வெற்றியடையாத காரியங்கள் கூட இந்த தருணத்தில் சிறு முயற்சியிலே வெற்றிகரமாக மாறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரனின் அமைப்பு அமோகமான வாய்ப்புகளை உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வித்யாகரகரான புதன் 25ஆம் தேதி முதல் மிக வலுவாக அஷ்டமத்தை விட்டு விலகுகிறாருங்க. முழுமையாக வித்யாகரகரான புதனின் அமைப்பு அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் விரும்பியதை விட விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை இந்த தருணத்தில் செய்து வெற்றி காணக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைய போகிறது. சாதுரியமான அறிவாற்றலை இந்த தருணத்தில் வித்யாகரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சூரியனுடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் நிறைவாக உண்டு. புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைப்பதால் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நீங்கள் வியக்கத்தக்க வகையில் கனவிலும் காணாத வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பெருவாரியான கிரகநிலைகள் இந்த வாரத்தில் அமோகமான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் உங்களை அவமானப்படுத்தியவர்கள், அசிங்கப்படுத்தியவர்கள் முன் மிக சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். அதை தொடர்ந்து ஆட்சி பலமும் பெறப்போகிறார். 10, 11, 12 என பல இடங்களில் வலம் வரக்கூடிய சந்திரன் நீங்கள் நினைப்பதை விட மிக சிறப்பான நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த ஒரு எளிய பரிகாரம் போதும். கனவிலும் காணாத வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமைவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை முழுமையாக விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று 3 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் இந்த எளிய பரிகாரம் பல தடைகளை நிவர்த்தி செய்து உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் கனவிலும் காணாத வளர்ச்சியும் தூள் கிளப்பும் நேரமாக மாற்றிக் கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும் என்பதில் உறுதியாகவே சந்தேகமே வேண்டாம் மேசராசிக்காரர்களுக்கு.